பீகார் தேர்தல் வாக்காளர் பட்டியலை சிறப்பு திருத்தம் மூலம் திருத்த மத்திய அரசு தேர்தல் கமிஷன் உத்தரவு. இதை எதிர்த்து பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள், எம்பிக்கள் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தலைமையில் போராட்டம். இதுபோன்று செயல் நியாயமான தேர்தலை நடத்த பீகாரில் உதவாது என்றும் இது தவிர்க்க வேண்டும் என்றும் கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்திற்கு சென்ற ராகுல் காந்தி உட்பட அனைத்து எம்பிக்களும் டெல்லியில் கைது செய்யப்பட்டனர். இச்சூழலில் ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று கண்டனம் கடிதம் அனுப்பியுள்ளார். இது இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது. நியாயமான தேர்தல் என்பதை நாங்கள் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளோம். அது தற்பொழுது பீகாரில் இருக்கும் சிறப்பு தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது அந்த ஜனநாயகத்திற்கு குழி தோண்டி புதைக்கும் வேலை எனவும் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். எனவே நடிகர் விஜய் ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவித்து இந்த கண்டன கடிதத்தை வெளியிட்டுள்ளார்.